ரிஷபராசியில் பயணம் செய்யும் குரு பகவான் பிப்ரவரி நான்காம் தேதி ரத சப்தமி நாளில் வக்ர நிவர்த்தி அடைகிறார். குரு பகவானின் பயணத்தாலும் பார்வையாலும் எந்த ராசிக்காரர்களுக்கு குபேர யோகம் தேடி வரப்போகிறது என்று பார்க்கலாம். குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைவதால் மேச ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய செல்வத்தையும் செல்வாக்கையும் தரப்போகிறது. எவ்வளவுதான் பணம் வந்தாலும் மிகப்பெரிய நெருக்கடியை சந்தித்த உங்களுக்கு தை மாதம் முதல் சிறப்பான யோகம் தேடி வரப்போகிறது. ராசிக்கு இரண்டாம் வீட்டில் பயணம் செய்யும் குரு பகவானால் பணம் பல வழிகளிலிருந்தும் வரும். நிதி நிலைமை சிறப்பாக இருக்கும். உங்கள் வாழ்க்கையில் குபேர யோகத்தை தரப்போகிறார் குரு பகவான். ஜென்ம ராசியில் குரு வக்ர நிவர்த்தி அடைகிறார். ரிஷப ராசிக்காரர்களுக்கு டென்ஷன் மிகுந்த காலம் என்பதால் எங்கும் எதிலும் நிதானித்து பயணிப்பது நல்லது. கணவன் மனைவி இடையே கருத்து மோதல்கள் வரும். ஒருவரையொருவர் அனுசரித்து விட்டு கொடுத்து செல்வது நல்லது. பேசும் வார்த்தைகளில் நிதானமும் கவனமும் தேவைப்படும். திருமண பேச்சுவார்த்தைகளில் வெற்றிகள் கிடைக்கும். மிதுன ராசியில் பயணம் செய்யும் குரு பகவானால் சில சோதனைகள் நடந்தாலும் நன்மைகளும் அதிகம் நடைபெறும். வேலை தொழில் ரீதியாக முன்னேற்றங்களும் நன்மைகளும் ஏற்படும். புதிய வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு சாதகமான சூழ்நிலைகள் ஏற்படும். உங்களுக்கு ஏற்படும் விரய செலவுகளை சுப விரய செலவுகளாக மாற்றுங்கள். குரு பகவான் உங்களுக்கு லாப வீடான பதினொன்றாம் வீட்டில் பயணம் செய்வதால் கடகராசிக்காரர்களுக்கு புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். வருமானம் பல வழிகளில் வரும். பழைய கடன்கள் அடைபடும். தொழில் வியாபாரத்தில் குரு பகவான் லாபத்தை அள்ளித்தரப்போகிறார். குருவின் அருளால் கோடீஸ்வர யோகம் தேடி வரப்போகிறது. குரு பத்தாம் வீட்டில் பயணம் செய்வதால் செய்யும் தொழில் அல்லது வேலையில் மாற்றம் நிகழும். சிம்மராசிக்காரர்களுக்கு வேலை செய்யும் இடத்தில் திடீர் திருப்புமுனை உண்டாகும். வேலை செய்யும் இடத்தில் சமூகத்திலும் மதிப்பும் மரியாதையும் கூடும். சுகமும் சந்தோஷமும் அதிகரிக்கும். நோய்கள் நீங்கி ஆரோக்கியம் கூடும். குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் வீட்டில் பயணம் செய்கிறார். குருவின் பார்வையும் உங்களுக்கு கிடைப்பதால் கன்னிராசிக்காரர்களுக்கு குபேர யோகம் தேடி வரப்போகிறது. குரு பார்வையால் பல வழிகளிலிருந்தும் பணம் வரும் வாய்ப்பு அதிகரிக்கும். வீடும் நில வாங்குவீர்கள். உங்களுக்கு வேலையிலும் பொருளாதார நிலையிலும் திடீர் மாற்றங்கள் உண்டாகும். குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் வீட்டில் வக்ர நிவர்த்தியாகி நேர்கதியில் பயணம் செய்வதால் கஷ்டங்கள் நீங்கும். புதிய வேலை தொழில் விஷயங்களில் புதிய முயற்சிகளில் வெற்றி பெறுவீர்கள். யாரேனும் ஒருவர் உங்களுக்கு உதவிக்கரம் நீட்டுவார்கள். பணியிடத்தில் ப்ரொமோஷன் கிடைக்கும். நோய்கள் நீங்கி ஆரோக்கியம் அதிகரிக்கும். குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஏழாம் வீட்டில் அமர்ந்து உங்கள் ராசியை பார்வையிடுவதால் உங்களுக்கு குரு பலன் குபேர யோகத்தை தரப்போகிறது. வேலையில் இருப்பவர்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கும். குருவின் பார்வை உங்கள் ராசிக்கு மூன்றாம் வீடு லாபஸ்தானத்தின் மீது விழுவதால் தொட்டதெல்லாம் பொன்னாகும். வேலை செய்யும் இடத்தில் முதலீடுகளில் இரட்டிப்பு லாபம் கிடைக்கும். திடீர் திருப்புமுனைகளை எதிர்பாருங்கள். குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் வீட்டில் வக்ர நிவர்த்தி அடைவதால் வேலை தொழில் ரீதியான விஷயங்களில் முன்னேற்றம் நிகழும். எதிரி கடன் தொந்தரவு நீங்கும். உடம்பில் உள்ள நோய்கள் வெளிப்படும். பெரிய அளவில் தொழில் முதலீடுகள் செய்ய வேண்டாம். பணம் விஷயங்களில் கவனம் தேவை.
உங்கள் ராசிக்கு பூர்வ புண்ணியஸ்தானத்தில் பயணம் செய்யும் குரு பகவானின் பார்வை உங்கள் ராசிக்கு கிடைப்பதால் கவலைகள் நீங்கப் போகிறது. செய்யும் தொழிலில் வளர்ச்சி ஏற்படும். வேலை செய்யும் இடத்தில் பதவி உயர்வு கிடைக்கும். வருமானம் அதிகரிக்கும். நோய்கள் நீங்கி ஆரோக்கியம் கூடும். சுகஸ்தானமான நான்காம் வீட்டில் குரு பகவான் பயணம் செய்வதால் வீடு நிலம் வாங்குவீர்கள். நோய்கள் குணமடையும். கும்பராசிக்காரர்களுக்கு ஆரோக்கியம் அதிகரிக்கும். வியாபாரம் தொழில் வளர்ச்சி அடையும். வேலையில் பதவி உயர்வு, பதவியில் முன்னேற்றம் கிடைக்கும். புது வேலை கிடைக்கலாம். சிலருக்கு சொந்த வீடு வாகனம் அமையும். நிதி நிலைமையில் அதிரடி மாற்றம் ஏற்படும். பணமழையில் நனையப் போகிறீர்கள். குரு பகவான் மூன்றாம் வீட்டில் வக்ர நிவர்த்தியாகி பயணம் செய்வதால் உங்களுடைய புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். புதிய வேலை சார்ந்த விஷயங்களில் வெற்றி கிடைக்கும். வருமானம் அதிகரிக்கும். கடன் பிரச்சனைகள் கட்டுக்குள் இருக்கும். வெற்றிகள் தேடி வரப்போகிறது.